யாருக்காவது இங்க பொருளாதார தேவை இருக்கா? யாருக்காவது இங்க கஷ்டப்படுறீங்களா? காசு பணம் இல்லாம கஷ்டப்படுறீங்களா? ஒரே மாசம் நீங்க மட்டும் சொல்லுங்க, ஊன்னு சொல்லுங்க, ஒரு கார் வரும், மாசம் மாசம் 50,000 பணம் வரும். வேணுமா? அப்புறம் பாத்துக்கலாம், தேர்தல் காலத்துல வந்துக்கலாம், எங்க செஞ்சாலும் வேலை தான். வேணுமா யாருக்காவது? வழி இருக்கியா? வழி இருக்கு. உடனடியாக நீ வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்துல இருந்தேங்கிற ஒரே தகுதி போதும். ஒரு தகுதி இருந்தா போதும், ஒரு இனோவா கிறிஸ்டா கார் உண்டு, மாசம் செலவுக்கு 50,000 உண்டு. சரிங்களா? அதனால தமிழகத்திலே எவன் சங்கம் ஆரம்பிச்சாலும் சரி, அவனுக்கு கண்டென்ட் கொடுக்கறது பூரா வீரமுத்தரையர் சங்கம் தான். இவனுக்கு எவனுக்கு சுயமா யோசிக்க தெரியாது. சுயமா பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் புகழ் போற்றுதல் பொதுக்கூட்டம் கூட ஒரு பேர் வைக்க தெரியாது. அதையும் சொல்லிக் கொடுக்கிறது நம்ம தான். நம்ம என்ன பண்றோமோ அதை அப்படியே ஈ அடிச்சாங்க காப்பி அடிப்பான். நம்ம என்ன சொல்றோமோ அதை அப்படியே லெட்டர் பேர் மட்டும் தான் மாறும். நம்ம என்ன சொல்றோமோ நம்ம அறிவிப்புல நம்ம அறிக்கையில ஒரு எழுத்து கூட மாறாது, லெட்டர் பேர் மட்டும் மாறும். தமிழர் தேசம் கட்சி வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் என்ற பயிற்சி பட்டறையில இருந்துதான் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை முத்தரையர் சங்கத்திற்கும் ஆள் போறான். இது பயிற்சி பட்டறை.